Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இது வரைக்கும் நீங்கள் rasi palan தான் பார்த்துட்டு இருப்பீங்க, ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு. பட் இப்போ நம்ம பார்க்குறது அத்தனையுமே இனி நம்முடைய அஸ்ட்ரோ சேகரில் மாதம் மாதம் லக்ன பலன் இருக்கும். குறிப்பாக லக்னம் வேறு, ராசி வேறு. ராசி தான் நம்முடைய உயிர், லக்னம் வந்து நம்முடைய ஆன்மா. ஸோ லக்னத்தை வச்சு தான் நம்முடைய பிறப்புலேருந்து இறப்பு வரைக்குமான அத்தனை பலன்களும் நடக்கும். அப்புறம் எதுக்கு rasi palan பார்க்குறோம்னா, இது கிரகத்தினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் பார்க்கறது. இங்கே நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அதைத்தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு இந்த மாதம் நமக்கு தேவை நம்மளுக்கு பண வசதி, பொருளாதாரம் எப்படி இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபைனான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. உங்கள் கையில் பணம் தனம் இருக்குது, மணி ரொட்டேஷன் இருக்குது. யாருடைய பணத்தையாவது நீங்கள் கையில் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் நம்முடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலைன்னா நீங்கள் யாரெல்லாம் உடல் சார்ந்த உழைப்பு யாரெல்லாம் பண்ணுறீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் சர்வீஸு. நீங்கள் ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம், எம்என்சியில் இருக்கலாம், எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறதான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. ஸோ இது வரைக்கும் நான் பெரிய லெவலில் வேலை தேடிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான நிகழ்வு சொல்லியே ஆகணும். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதம் கடைசி மார்ச் 29ஆம் தேதி இருக்குது. இது வரைக்கும் உங்களுடைய லக்னத்துக்கு 10ல் இருந்த சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். அப்படி இருந்தாலும் இது வரைக்கும் வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை எதெல்லாம் பூர்த்தியாகாமல் இருந்தோ அதெல்லாம் அடுத்த மாதத்துலேருந்து பூர்த்தியாகும். அப்போ இந்த மாதம் பூர்த்தி ஆகாதான்னா போராடித்தான் நீங்கள் அதை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, உங்களுடைய எண்ணங்களை செயலாக்கம் பெறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும், புகழ் கூடும். இது அத்தனையும் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆக உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அதுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலத்தில் நான் ஒர்க் பண்ணேன், என்னுடைய ஜூனியர் பெரிய லெவலுக்கு வந்துட்டாங்க, நான் வரல முடியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை ஏற்படும். எனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமே இல்லைன்னு நீங்கள் எல்லாம் கேட்குறது எனக்கு புரியுது. ஆக இந்த அதிர்ஷ்டம் உங்களுடைய உழைப்புக்கேற்ற காலங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனலில் நீங்கள் யாரெல்லாம் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ப்ரொமோஷன் மட்டுமல்ல, நான் வேலையில் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், போனஸு, அரியர்ஸு, இன்சென்டிவ் இதெல்லாமே எதிர்பார்க்குறேன், ஏதாவது தேருமா, குறிப்பாக எனக்கு மானிட்டரி பெனிஃபிட் என்னுடைய வேலையில் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வேலையில் உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள், கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில், ஜாபில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தான். எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டு எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் டெஃபினட்டாக வேலை உண்டு. அதனால் அதை பற்றி பெரிய லெவலில் பயப்பட வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. அதில் உங்களுக்கு பிஸ்னஸை நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுவீங்க. பட் ப்ராஃபிட் தான் நமக்கு முக்கியம். எந்த தொழில் பண்ணாலும் நம்ம லாப நோக்கத்துக்காக தான் தொழில் பண்ணுறோம். அந்த லாபம் நமக்கு கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வரணும். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பெருசாக இருக்குது, லாபம் இருக்குது. ஆனால் மணி ரொட்டேஷன் உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் சுமார். ஸோ இது வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் சொந்தமாகவோ அல்லது பார்ட்னர்ஷிப்போடு யாரையாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, திருமணத்துக்கான அறிகுறியே தெரியலை, எப்போ நடக்கும்னே புரியலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அது உங்கள் லைஃப்பில் நடந்தே தீரும். ஸோ இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்களோ உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் ரிஷபலக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. மெயினாக உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்தை சனி பகவானும் குரு பகவானும் பார்க்குறாங்க. உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி மதம் இன மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகளை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த எக்ஸாமினேஷன் மாதம் நல்லா படிங்க, நிறைய மார்க்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நிறையா இருக்குது. ஆனால் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் பேச்சை குறைங்க, தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நான் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்க, நீங்கள் பெரிய லெவலில் இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. எனக்கு கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும், இது வரைக்கும் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, தள்ளி போயிட்டுருக்கு, ஏதாவது தேருமானா இந்த மாதம் நடக்கும். சமூகத்தில் உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, பெரியவர்களுடைய நட்பு, செலிபிரிட்டியுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. நான் முதலே சொன்னேன், எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். நல்ல நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் அத்தனையுமே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த அக்கா அண்ணன் இருந்தாங்கன்னா அவர்களாலும் நன்மை.
எது எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு மகசூல் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா கலை ஆய கலைகள் 64, நீங்கள் எந்த கலையில் வேணாலும் துறையில் வேணாலும் இருங்க, உங்களுக்கு உங்களுடைய துறைகளில் அந்தஸ்து புகழ் கிடைக்கும். நீங்கள் நல்ல விதமான ஏதாவது அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு, பொருளாதாரம் நல்லா இருப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் உங்களுக்கு உண்டு. நான் இந்த மாதத்தில் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நான் ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க ட்ரேடிங் பண்ணுங்கள். ஸோ நான் இந்த மாதத்தில் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா விழுகுமா அப்படின்னா மினிமம் பட்ஜெட்டில் வாங்குங்க. ஸோ இந்த மாதத்தில் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஏதாவது கிடைக்குமா? எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இந்த மாதம் இதெல்லாம் ஃபேவரபுளாக இருக்குங்கிறதுக்காக நீங்கள் விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் லோன் அப்ளை பண்ணியெல்லாம் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். ரொட்டீனாக நார்மலாக என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை பண்ணுங்கள். அதிலே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக போராடிட்டு இருக்கீங்க, குழந்தைக்காக பெரிய லெவலில் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், இந்த ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் பெரிய லெவலில் எங்களுக்கு கை கொடுக்கல, சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதத்தில் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய அத்தனை விஷயங்களும் ஆசைகளும் எண்ணங்களும் பூர்த்தி ஆகுவதற்கான வாய்ப்பு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருந்தால் கடன் குறையும். ஆனால் அதே போல் உங்களுக்கு கிரானிக்காக ஏதாவது நோய் இருந்தாலும் நோய் குறைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பெரிய லெவலில் பண்ணுங்கள். விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்கோ அந்த பெண் தெய்வம், குறிப்பாக அம்பாளுடைய வழிபாடு, மகாலட்சுமியுடைய வழிபாடு, இதெல்லாம் இன்னும் பெரிய லெவலில் பண்ணுங்கள். எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம், அர்ச்சனை, ஆராதனை பண்ணுங்கள். இன்னுமே உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இந்த மாதம் அமையும். நன்றி, வணக்கம்.